போட்டியிலிருந்து நாமலை நீக்கி ரணிலுக்கு ஆதரவளிக்க தயாராகும் மஹிந்த ராஜபக்ச தேரர் பகிரங்க கோரிக்கை. திடீரென காணாமல் போன அரச வாகனங்கள் தீவிரமடையும் விசாரணை. வேதனமின்றி மக்களுக்காக சேவையாற்ற நான் தயார், பிரச்சார கூட்டத்தில் சஜித் உறுதிமொழி. அரகலய காணொளிகளை பகிர்ந்தால் சட்ட நடவடிக்கை, போலீசார் விடுத்த எச்சரிக்கை. யாழ்ப்பாண வர்த்தக சங்கத்தினரை சந்தித்த தமிழ் பொது வேட்பாளர். நாளை நள்ளிரவுடன் பிரச்சார பணிகளுக்கு தடை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பெண் பிரதமர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. வாகன இறக்குமதிக்கு அனுமதி, விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். மொட்டுவின் இனவாத அரசியலுக்கு தலைமையாக ரணில் விக்ரமசிங்க அனுர பகிரங்க குற்றச்சாட்டு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் நாமல் ராஜபக்சவை அந்த போட்டியிலிருந்து நீக்கி சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை வழங்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் தொடம்பகல ராகுல தேரர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கான மாநாடு நேற்று நாரஹேன்பிட்டி அபயராம விகாரையில் இடம்பெற்றது. தற்போதைய சூழ்நிலையில் இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க மட்டுமே என குறிப்பிட்டார்.
வடமத்திய மாகாண சபைக்கு சொந்தமான பத்தொன்பது வாகனங்கள் மற்றும் பத்து மோட்டார் சைக்கிள்கள் காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இந்த வருடம் வெளியிடப்பட்ட கணக்காய்வு அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. முன்னாள் அமைச்சர்கள், கல்வி அமைச்சர் உள்ளிட்ட பல அலுவலகங்களின் வாகனங்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் இவ்வாறு காணாமல் போயுள்ளன. இவ்வாறு காணாமல் போன இந்த பத்தொன்பது வாகனங்களின் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்திய கார்கள் மற்றும் ஜீப்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பதிவு சான்றிதழ்களின்படி வடமத்திய மாகாண சபைக்கு சொந்தமான இந்த வாகனங்கள் மாகாண சபையில் காணப்படவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது.
தாம் ஜனாதிபதியாக தெரிவானதன் பின்னர் வேதனமின்றி மக்களுக்காக சேவையாற்ற உள்ளதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். எந்தவித சந்தேகமுமின்றி ஐக்கிய மக்கள் கூட்டணி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியை பதிவு செய்யும். தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக அரசாங்கம் கதிர்காமம் உள்ளிட்ட புனித பூமிகளில் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை வழங்குகிறது. இது வேதனைக்குரிய விடயமாகும். பொதுமக்களின் வரியினூடாக ஜனாதிபதிக்கான வேதனம் பெறுவது தமது எண்ணமில்லை. அவ்வாறானவர்களிடமிருந்து நாட்டை பொறுப்பேற்று இலங்கையை சிறந்த தரத்துக்கு முன்னேற்றுவது தமது இலக்காகும் என தெரிவித்தார்.
அரசியல் ஆதாயத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறகலிய போராட்டத்தின் போது இடம்பெற்ற வன்முறை நிகழ்வுகள் தொடர்பான தவறான காணொலிகளை பகிரும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இலங்கை போலீஸ் எச்சரித்துள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அருகில் வாகன சோதனை மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே ஒன்பதாம் தேதி ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்த காட்சிகள் என தீவின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற சம்பவங்களின் காணொலிகள் சமூக ஊடகங்களில் மீள பரப்பப்படுவது தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோக்கள் கடந்த கால நிகழ்வுகளை நடப்பு நிகழ்வுகளாக காட்டி தவறான கதையை உருவாக்கி பொதுமக்களை தவறாக வழிநடத்தி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இதுபோன்ற உறுதியற்ற வீடியோக்களை சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்க்குமாறு பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளனர். தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் பதிவிடுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தமிழ் பொது வேட்பாளர் பாரியநேத்திரன் யாழ்ப்பாண வர்த்தக சங்கத்தினரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்பட்டுள்ள வேட்பாளருக்கு ஆதரவை வழங்க வேண்டும் என வணிகர் கழகத்தை சந்தித்த பொது கட்டமைப்பினர் கோரிக்கை விடுத்தனர். இதற்கமைய வணிகர் கழகமும் பொது வேட்பாளருக்கு தாம் முழுமையான ஆதரவு வழங்குவதாக அறிவித்தது. இந்த நிலையில் நேற்று வணிகர் கழகத்துக்கு சென்றபோது வேட்பாளர் அரியநேத்திரன் வணிகர் கழக பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். இதேவேளை வணிகர் கழகம் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் யாழ்ப்பாணத்தின் வாக்கெண்ணும் நிலையமான யாழ்ப்பாண மத்திய கல்லூரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஒழுங்கமைப்புகள் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் கள ஆய்வு செய்யப்பட்டுள்ளது.
இக்கள ஆய்வில் மண்டப ஒழுங்குகள், போக்குவரத்து, பொது வசதிகள், நலநோன்பு வசதிகள், மின்சார வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போன்ற விடயங்கள் ஆய்வு செய்யப்பட்டதுடன் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இக்கள ஆய்வில் உதவி தேர்தல் ஆணையாளர் அமல்ராஜ், வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் ஏ ஜே ஹாலிங்க ஜெயசிங்க, சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர், போலீஸ் பொறுப்பதிகாரிகள் மற்றும் உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் என பலர் பங்கு பற்றியிருந்தனர்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் மற்றும் கட்சிகளின் பிரச்சார பணிகளுக்கு நாளை நள்ளிரவுடன் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் நாளை நள்ளிரவுக்கு பின்னர் தேர்தல் பிரச்சாரம், பேரணி, துண்டு பிரசுர விநியோகம் மற்றும் வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஏதேனும் செயற்பாடுகளில் ஈடுபடுகிறவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு அறிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பொது அல்லது தனியார் வாகனங்களில் வேட்பாளர்கள் மற்றும் கட்சிகளை ஊக்குவிக்கும் வகையில் ஒட்டப்பட்டுள்ள ஸ்டிக்கர்கள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் போன்றவற்றை அகற்றுவதற்கு போலீசாருக்கு அதிகாரம் உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் இருபத்தோராம் தேதி காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரையில் வாக்காளர்கள் வாக்களிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பிரதமர் ஒரு பெண்ணாக இருக்கலாம் என கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
செப்டம்பர் இருபத்தோராம் தேதி வெற்றி பெற்றதன் பின்னர் அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழு தசம் மூன்று சரத்தின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுடன் புதிய அமைச்சரவை ஒன்றை நியமிக்கப்பட்டு பாராளுமன்றம் கலைக்கப்படும் என மினுவாங்கொடையில் இடம்பெற்ற கூட்டத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் தேசிய மக்கள் சக்தி எவ்வாறு அரசாங்கத்தை நடத்த முடியும் என எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்பியுள்ளனர். அனுர ஜனாதிபதியான பின்பு கொழும்பு மாவட்டத்தில் விருப்பு வாக்குப்பட்டியலில் அடுத்த இடத்தில் உள்ள லக்மன் நிபுணாராச்சி புதிய பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்கவுள்ளார். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் நான்கு பேர் கொண்ட அமைச்சரவையை நியமிக்கலாம். ஒரு புதிய பிரதமர் நியமிக்கப்படுவார். அது ஒரு ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ இருக்கலாம். சுவிட்சர்லாந்தில் ஏழு பேர் கொண்ட அமைச்சரவை மட்டுமே இருப்பதாக சுட்டிக்காட்டிய விஜித ஹேரத் பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் புதிய அமைச்சரவை நியமிக்கப்படும் வரை நான்கு பேர் கொண்ட அமைச்சரவை இரண்டு மாதங்களுக்கு இயங்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்படுவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய பிரமுகர்கள் யாராவது இருக்கிறார்களா என மக்கள் கேள்வி எழுப்புவதாக கூறிய அவர், பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த கலாநிதிகள், பொறியியலாளர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் என பல தொழில் வல்லுநர்கள் தமது கட்சியில் இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஹரிணி அமரசூரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்னர் அவரை யாரும் அறிந்திருக்கவில்லை. ஆனால் தற்போது அவர் நாடு முழுவதும் அறியப்பட்டுள்ளார். இதைப்போன்று நாட்டுக்கு பெரும் பங்களிப்பை செய்யக்கூடிய எத்தனையோ பேர் தம்முடன் இணைந்திருப்பதாக விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் படிப்படியாக நீக்கப்படுவதோடு அதிக வரி விதிப்பதிலும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
அதன்படி வாகன இறக்குமதி தொடர்பான கட்டுப்பாடுகள் அடுத்த ஆண்டு முதல் நீக்கப்பட்டாலும் வாகன சுங்க கட்டணத்தை அதிகரிக்க வேண்டியிருக்கும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். பம்பலப்பிட்டியவில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்நிய செலாவணி கையிருப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதாலேயே கட்டண விகிதங்கள் அதிகரிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். நூற்று ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை சம்பளம் பெறுவோருக்கு விதிக்கப்படும் வரியை பதினைந்து முதல் இருபத்தி மூன்று சதவீதமாக குறைக்கும் யோசனையை சர்வதேச நாணய நிதியம் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் இது நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் பதினேழு வெளிநாடுகளில் இருந்து பெற்ற கடன்களை செலுத்தவில்லை என்றும் உள்நாட்டு கடன்கள் அனைத்தும் செலுத்தப்படுவதாக சிலர் குற்றம் சாட்டுகின்றனர். சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி மற்றும் அமெரிக்க மத்திய வங்கிகளில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் ஐந்து தசம் இரண்டு பில்லியன் டாலர் வெளிநாட்டு கடன் செலுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முக்கிய வேட்பாளர்கள் இருவரும் வருமான வரியை குறைப்பதாக கூறியுள்ளதாகவும் இதனால் பணக்காரர்களுக்கு மேலும் சலுகைகள் கிடைக்கும் என்றும் ஒரு மில்லியன் ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டுபவர்கள் மூன்று லட்சம் பேர் மட்டுமே உள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்குப்பெட்டிகளுக்கு பயன்படுத்தப்பட உள்ள அட்டை பெட்டிகள் அனைத்து தேர்தல் அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதன்படி எதிர்வரும் இருபதாம் தேதி தேர்தல் அலுவலர்கள் உரிய வாக்குப்பெட்டிகளை வாக்குச்சாவடிகளுக்கு விடுவிப்பார்கள். இந்த நிலையில் வாக்கு சீட்டு பெரிய அளவில் இருப்பதால் இம்முறை மரப்பெட்டிகளுக்கு பதிலாக அட்டைப்பெட்டிகளை பயன்படுத்த தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதுடன் மூன்று அளவுகளில் அட்டைப்பெட்டிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் வாக்குப்பதிவு தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் நிறைவடைந்துள்ளதாகவும் அரசு அதிகாரிகளுக்கு அனைத்து அறிவுரைகளும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. மேலும் தேர்தல் பணிகளில் பங்கேற்கும் அதிகாரிகளுக்கு அதற்கான ஏற்பாடுகளை தயார் செய்து குறிப்பிட்ட நாளில் பணிகள் நடைபெறும் இடங்களுக்கு செல்லுமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தெட்டு வேட்பாளர்களில் இருபத்தைந்து வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக்க தெரிவித்துள்ளார்.
வேட்பாளர்களில் ஒன்பது பேர் பாதுகாப்பு கோரவில்லை எனவும் நான்கு பேர் பாதுகாப்பு வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கு முன்னர் பிரதி போலீஸ் மா அதிபரின் கீழ் ஸ்தாபிக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணத்தியால விசேட நடவடிக்கை அலுவலகங்களில் அறிக்கைகள் பெற்று அவசியமான பாதுகாப்பு வழங்கப்படும். போலீசாருக்கு மேலதிகமாக முப்படையினர், போலீஸ் விசேட அதிரடிப்படை அல்லது சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். வேட்பாளர்கள் கலந்து கொள்ளும் கடைசி கூட்டத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன் அந்த இடங்கள் தொடர்பில் உளவுத்துறை அறிக்கைகள் பெறப்படும். கூட்டத்துக்கு சில மணி நேரம் முன்னதாக தேவையான பாதுகாப்பை அளித்து கூட்டம் முடிந்த பின் அறிக்கைகள் பெறப்படும். வேட்பாளர்களின் கூட்டங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு முன்பு தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்கு அந்தந்த போலீஸ் நிலையங்களின் அதிகாரிகள், மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர்கள், உதவி போலீஸ் கண்காணிப்பாளர்கள் மற்றும் போலீஸ் நிலையத்திலிருந்து அறிக்கைகள் பெறப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தல் தினத்தன்று பாதுகாப்பு பணியில் போலீஸ் நடமாடும் வாகனங்கள் உள்ளிட்ட அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவுறுத்தலின்படி தேர்தல் முடிந்து ஒரு வாரத்துக்கு தேவையான பாதுகாப்பை வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் இனவாத செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தலைமை வகித்து வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
மாவனல்லையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எப்போதும் இனவாத அரசியலை முன்னெடுக்கிறது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ராஜபக்சக்கள் தோல்வியடைந்தனர். அவர்கள் பொதுமக்களின் கோடிக்கணக்கான சொத்துக்களை கொள்ளையடித்திருந்தனர். மக்கள் அதற்கெதிராக வாக்களித்ததை அடுத்து அவர்கள் தோல்வியை சந்தித்தனர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரங்களை அடுத்து தோல்வியடைந்த மஹிந்த குழுவினர் மீண்டும் தலை நிமிர்ந்தனர். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலின் பின்னர் மஹிந்த தரப்பு முழுமையாக தலை நிமிர்ந்ததுடன் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. அதன் பின்னரும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டார்கள். இவ்வாறான சூழலிலேயே நாடு வங்குரோத்து நிலையை அடைந்தது. அதன் பின்னர் வாக்களித்த மக்கள் அவர்களை விரட்டி அடித்தார்கள். எனினும் அந்த குழுவினருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே தலைமை வகித்து வந்தார் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.